எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து அரச ஊழியர்களுக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், அரச ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் முப்பத்தைந்து வீத சம்பள அதிகரிப்பு கிடைக்கப்பெறுமா என்ற ஒரு தகவலை பார்க்க இருக்கின்றோம். சிலர் என்னிடம் கேட்கின்ற ஒரு விடயம், முப்பத்தைந்து சதவீத சம்பள அதிகரிப்பு கிடைக்கப்பெறுமா? பலர் இவ்வாறு கூறி வருவதாக கருத்து கூறுகிறார்கள். நிஜமாக உங்களுக்கு முப்பத்தைந்து சதவீத சம்பள அதிகரிப்பு கிடைக்கப்பெற மாட்டாது. ஆனால் உங்களுடைய சம்பள அதிகரிப்பில் முப்பத்தைந்து சதவீதம் என்ற ஒரு இலக்கம் வருது. எப்படி என்று சொன்னா, அந்த உங்களுக்கு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு சம்பள அதிகரிப்புக்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணிக்கப்பட்ட சம்பள அதிகரிப்பில் முப்பது சதவீதம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வழங்கப்பட்டாச்சு. அதுல மிகுதியம் இருக்கின்ற எழுபது சதவீதம் இருக்கு. அந்த எழுபது சதவீதத்துல இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், இந்த தெளிவாக அந்த சுற்றறிக்கையில் நான்காம் பக்கத்துல காட்டப்பட்டிருக்கு. முப்பது சதவீத அதிகரிப்பு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று போடப்பட்டாலும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து தான் அந்த சம்பள அதிகரிப்பு வந்து கிடைக்கப்பெற்றது. ஆனால் எந்த ஒரு தொழிற்சங்கமோ அல்லது ஏனைய அமைப்புகளோ இது சம்பந்தமாக அரசாங்கத்திடம் கோரிக்கைகள் முன்வைக்கல. ஆனால் சுற்றறிக்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று ரெண்டு போடப்பட்டிருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு இருக்கிற எழுபது சதவீத அதிகரிப்புல எழுபது சதவீத அதிகரிப்புல மிகிதம் இருக்கிற முப்பத்தைந்து சதவீதம் தான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சம்பள அதிகரிப்பாக வர இருக்குது. இதுதான் அந்த முப்பத்தைந்து சதவீதம். சரிதானே? மீதம் அதுலேயும் மீதம் இருக்கிற முப்பத்தைந்து சதவீதம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சம்பள அதிகரிப்புல வழங்க இருக்குது. இதுதான் சம்பள அதிகரிப்பு விடயம். இந்த சுற்றறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டே வெளியிட வெளியிடப்பட்டது. இதன் அடிப்படையில தேவையான நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. அந்த முப்பத்தி ஐந்து சதவீதம் சகல ஊழியர்களுக்கும் வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்பில் முப்பத்தைந்து சதவீதத்தை வழங்குறதுக்கான நிதிதான் வரவு செலவு திட்டத்துல ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் சுற்றறிக்கையினுடைய எண்பத்தி ஓராம் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா எம்என் ஒன்னுக்குரிய சம்பள அதிகரிப்பு சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொரு சேவையினருக்கும் இவ்வாறு சம்பள குறியீட்டோட தனித்தனியே விவரங்கள் இருக்கு இந்த சுற்றறிக்கையில. நீங்க பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதை ரீட் செய்யும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல முதலாவது ஸ்டெப் எம்என் ஒன்னுட முதலாவது ஸ்டெப்பை நாங்கள் எடுப்போம்னு சொன்னா அதுல உங்களுக்கு தரப்பட்டிருக்குது ஒரு நிரல் ஒன்று, அன்பெய்டு என்று சொல்லி இந்த இவ்வாறான அமௌண்ட் உண்டு. இது இதுல முதல் ஸ்டெப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு ஒரு அமௌண்ட் தந்திருக்குது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு என்பது ஒரு முப்பத்தைந்து சதவீதம்.
எழுபதுல அரைவாசி, எழுபது சதவீதத்தில் அரைவாசி. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் தான் இந்த சேலரி ஸ்டெப்புக்கு, இந்த சேவைக்கு முதலாவது ஸ்டெப்ல உள்ள ஒருத்தருக்கு அதிகரிக்க போகுது. இதுல இன்னும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சேலரியில் அதிகரிக்க இருக்குது. சரிதானே? இதான் நீங்க பார்க்க வேண்டிய விடயம். இதுல ஒவ்வொரு ஸ்டெப், இப்ப ஒவ்வொரு காலங்கள்ல நியமனம் பெற்றவர்களுக்கு வெவ்வேறு சேலரி ஸ்டெப்புகள் காணப்படும். இப்ப இதுல ஏதாவது ஒரு ஸ்டெப்ல நீங்க இருப்பீங்க, அதை வச்சு உங்களுக்கு கண்டுபிடிக்கலாம் எவ்வளவு உங்களுக்கு அதிகரிக்க போகுதுன்ற விஷயத்த. அதே போல பாருங்க, எம்என் ஒன்னுட கிரேட் டூ எடுத்தோம்னு சொன்னா அதுலேயும் அந்த மாதிரி தான். அதுல டுவெல்த் இருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகும். அதுல அன்பெய்டு கொடுத்துருக்குது அமௌண்ட் உண்டு. அப்ப அது அவங்களுக்கு இந்த இவ்வாறான ஒரு அமௌண்ட் தான் சேலரியாக வரும். ஆனால் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஆகும்போது இவ்வாறான ஒரு அமௌண்ட் ஒன்று தான் எடுத்திருந்தார்கள், முப்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு ரூபாய். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஆகும்போது நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறு ரூபாய் அவருக்கு கிடைக்கும். அப்ப பதினாறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறு ரூபாய் நாங்கள் எடுக்க இயலாது. ஏன்னா ஏற்கனவே கொடுப்பனவுகளாக இருந்ததெல்லாம் இதுக்குள்ள பேசிக்கோட ஆட் பண்ணி இருந்தார்கள். அதுகள் சம்பந்தமான பல வீடியோக்கள் எங்களை யூடியூப் சேனல்ல இருக்கு, அதுகளை பாருங்க கட்டாயம். இது தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு எம்என் ஒன்னுட கிரேட் ஒன்னுக்குரிய சேலரி ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா இது போக போக சம்பள அதிகரிப்பு கூடி வருவதை நீங்க பார்க்கலாம். இப்போ இதுல நாற்பத்தி ரெண்டாவது ஸ்டெப் எடுத்த மாட்டா ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஒன்று இதுக்குள்ள வர இருக்குது தானே. அதில் தொடர்ந்து போய் கொண்டிருக்குது எம்என் ஒன்னுக்குரிய சேலரி ஸ்டெப்பு. இது கொஞ்சம் நிதானமாக நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சரியான முறையில சம்பள அதிகரிப்பை பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே முப்பத்தைந்து சதவீத அதிகரிப்பு என்பது வந்து அதை தெளிவாக நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. முப்பத்தைந்து சதவீத சம்பள அதிகரிப்பு அல்ல. உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதாரணத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அதுல முப்பது வீதம் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்தாச்சு, மீதம் இருக்கிறதுல அரைவாசி உங்களுக்கு கிடைக்கும். மீதம் இருக்கிற ஐயாயிரத்துல முப்பது சதவீதம் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கொடுத்துட்டாங்க. மீதம் இருக்கிற ஐயாயிரத்துல முப்பது சதவீதம் போகும் என்று சொன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். மீதம் இருக்கிறது எவ்வளவு? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயில அரைவாசி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் அதிகரிக்கிற ஒருத்தருக்கு சம்பளம் கூடும். அதுலேயும் எட்டு சதவீத டபிள்யூஎன்ஓபி எல்லாம் டிடக்ஷன் ஆகும் போது சிறிய ஒரு தொகை தான் இந்த அதிகரிக்கும் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற ஊழியர்களுக்கு. சேவிஸ் கூட இருக்கிற அல்லது நல்ல ஒரு பன்னெண்டு பத்து இருபது வருஷ சேவை உள்ள ஒருத்தருக்கு வந்தால் பெரிய தொகை ஒன்று அதிகரிக்கும். எனவே இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு நாங்கள் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை கிளியர் பண்ண இருக்கிறோம். எனவே எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனை கொடுத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நோட்டிஃபிகேஷன் ஊடாக உங்களுக்கு வீடியோக்களை பெறக்கூடியதாக இருக்கும். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.